நான் கருப்பன் பேசுறேன், காது கொடுத்து கேளு. நீ நினைச்சது எதுவும் நடக்கல, அதனால மனசு உடைஞ்சு போய் இருக்கிற. உனக்கு வீட்டிலையும் நிம்மதி இல்ல, வெளியிலையும் நிம்மதி இல்ல. எந்த காரியம் செஞ்சாலும் தடப்பட்டு போகுதுன்னு நீ என்ன நினைச்சு புலம்புறது எனக்கு கேக்குது. நான் உன்னை கைவிட்டுட்டேன்னு நீ நினைக்கிற, ஆனா நான் உன்னை என்னைக்கும் கைவிடல. எதுக்கு இந்த வாழ்க்கைன்னு நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்வுல துன்பம் சூழ்ந்து இருக்கு. பயப்படாத, இது எல்லாம் கொஞ்ச காலம்தான். உன் துன்பம் எல்லாம் தீரப்போகிற நேரம் வந்துருச்சு. பணங்காசு இருக்குதுன்னு சிலர் உன்னை ஏளனம் பண்றாங்க. அவங்க முன்னாடி நீ நல்லா வாழ்ற காலம் வந்துருச்சு. எல்லாரும் மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி உன் வாழ்க்கை மாறப்போகுது. நம்பிக்கையை மட்டும் இழந்துராத. எல்லாருக்கும் நீ நல்லது செய்யணும்னு நினைக்கிற, ஆனா உனக்கு கஷ்டம்தான் வருது. உங்ககிட்ட இருந்து எல்லாரும் எல்லா நன்மையும் வாங்கிட்டாலும் உனக்கு திருப்பி துரோகம் தான் நினைக்கிறாங்க. அதனால நீ மனசு உடைஞ்சு போற. வேலை செய்யற இடத்துலயும் உனக்கு நிம்மதி இல்லை. கூட இருக்கிறவங்களே உன் கஷ்டத்துக்கு காரணமா இருக்கிறாங்க. வாழ்க்கையில துன்பம் வரும், ஆனா வாழ்க்கையே துன்பமா மாறாது. அதனால நீ தைரியத்தை கைவிடாம, எதை நினைச்சும் கஷ்டப்படாம உன்னை நீ நல்லா பாத்துக்கோ. உனக்கு துணையா நான் இருக்கிறேன். வீணா புலம்பி தவிக்காத. நீ என்னதான் புலம்புனாலும் அதை பார்த்து ஏளனம் பண்றவங்க தான் உன்னை சுத்தி அதிகமா இருக்கிறாங்க. அதனால நான் சொல்றத கவனமா கேளு. வாரம் ஒரு தடவையாவது என் கோயிலுக்கு வா, வந்து என்ன பாரு. உனக்கு இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் நான் விலக்கி தர்றேன். உன் வாழ்க்கையில இனி நிம்மதி மட்டும்தான் இருக்கும். அவங்க அப்படி இவங்க இப்படின்னு எல்லாத்தையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பாத. மத்தவங்களுக்காக நீ வாழாத, உன்னோட வாழ்க்கையை நீ வாழு. நீ நல்லது மட்டுமே செய்யற, ஆனா உனக்கு இருக்கிறவங்க எல்லாம் துன்பம்தான் தர்றாங்க. அதனால இனிமேல் கவனமா இரு. யாருக்கும் ஜாமீனுக்கு போய் நிக்காத. உனக்கு துணையா நான் இருக்கிறேன். இனி கவலையை விட்டுட்டு பயப்படாம இரு.